நைன்டி டேஸ் சேலஞ்சில் வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியமானது. நான் இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்ப்போமே. என்னடா இவ்வளோ இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது இந்த வீடியோ போடுறதுக்காக வாங்கினது. ஒரு வாரத்துக்கு நான் தினம் ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு காய்கறிகள் இருக்கிற மாதிரி வாங்குவேன். பட் இந்த வாரத்துக்கு ஃபுல்லாக இருக்கிறது தெரிஞ்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வாங்கிக்கலாம். வெங்காயம், உருளை, தக்காளி, பச்சை பட்டாணி, கீரை, சேம்பு, வெண்டை, கேரட், முள்ளங்கி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆயிருக்கு. ஸோ இதில் வெங்காயம் தான் இருக்கிற விலை கூட. இது எனக்கு மாத்திரம் இல்லை, வீட்டில் இருக்கவங்களுக்கு சேர்த்து. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, அது நம்ம ஊரில் தான் கிடைக்கும். கருவேப்பிலை ரொம்ப நல்லது. இது அரைக்கீரை, கொத்தமல்லி வாங்கியிருக்கிறாங்க, கொடமிளகா, இது இது ஃபுல்லாக அவரைக்காய், அதுலேயே பீன்ஸ் இருக்குது. வெண்டைக்காய் வாங்கியிருக்காங்க. வெண்டைக்காயும் நல்ல பச்சை பச்சைன்னு இருக்குது. Chennai யில் இவ்வளோ தான் கிடைக்கும், வெளிநாட்டில் இதுவும் கிடைக்காது. அதனால் Chennai யில் கட்ட கட்டாயம் நல்ல காய்கறிகள் கிடைக்கும். வெண்டைக்காய், தக்காளி, வாழைக்காய், கிழங்குல உருளைக்கிழங்கு, இது கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, தேங்காய் வாங்கியிருக்காங்க. இன்னும் கிழங்குல முள்ளங்கி இருக்குது, கேரட் இருக்குது. முள்ளங்கி, கேரட், ஸோ இதுங்க எல்லாம் கிழங்கு. முருங்கைக்காய் ஒன்று வாங்கியிருக்காங்க. கோஸு ரொம்ப நல்லது, அதுவும் வந்து கீரைக்கு ஈக்குவலண்ட்டான டிஷ் அது. கத்திரிக்காய் சாம்பாருக்கு. வெங்காயம் நிறைய வாங்கியிருக்காங்க, வெங்காயம் ரொம்ப முக்கியம். பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, வெள்ளைப்பூண்டும் லிவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இஞ்சி எல்லாம் க இதில் இருக்கும். பீட்ரூட்டும் இருக்குது, ரெண்டு பீட்ரூட் வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ காய்கறியும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, குடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், லிவர் ஆரோக்கியமாக இருக்கும், இளமையாக மாறுவீங்க. வாரத்துக்கு இவ்வளோ காய்கறியாக தேவை. ஸோ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினாறு வகையான காய்கறிகள் வாரம் சாப்பிடணும். டெய்லி மூணு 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 கணக்கு வச்சுக்கோங்க. சாம்பார் போக ரெண்டோ மூணோ இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பசியே எடுக்காதுங்க. நான் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கேன். மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிடுவேன். அடுத்து அடுத்த நாள் மத்தியானம் ஒரு மணிக்கு தான் சாப்பிடுவேன். மகாத்மா காந்தி டெல்லியில் இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. நேற்று போட்டிருந்தேன். யாரோ ஒருத்தங்க இப்போ இருக்க அரசியல்வாதிகள் அப்பப்போ ராத்திரி சாப்பிட்டுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஏமாத்துறது நம்ம நாட்டு ஃபாதர் ஆஃப் the nation, நம்ம நாட்டு தந்தை அப்படி கிடையாது. உண்மையை உலகத்துக்கு கொண்டு வந்தவர் அவர் தான். சரிங்களா? நம்ம நம்ம உடம்பை பார்த்துக்கிறோம், நம்ம நம்மளை ஏமாற்றணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அடிவேர் தொப்பை குறையணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பதினாறு மணி நேரம் ஃபாஸ்ட், பன்னெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு இந்த பன்னெண்டு மணி நேரம் ஃபாஸ்டிங்கை வெற்றி அடைங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக அந்த பன்னெண்டு மணி நேரம் ஃபாஸ்டிங்கில் ரெண்டு வேளை மாத்திரம் சாப்பிட்ற மாதிரி வைங்க. மூணாவது ஸ்டெப்பாக பதினாறு மணி நேரம் உணவு இல்லாமல் இருக்கணும். எட்டு மணி நேரத்துக்குள்ளே அதே ரெண்டு வேளை. அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு போகணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரே வேளை தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். நடுவில் தண்ணி, உப்பு சத்து குறையாமல் பார்த்துக்கணும். இதுதான் இதோட இது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அடுத்து நம்ம என்ன இருக்குன்னு அப்புறம் பார்ப்போம். இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே நிறைய பேருக்கு தொப்பை குறைஞ்சிரும். ஆனால் சும்மா தொப்பை குறையாதுங்க. நம்ம படிப்படியாக அதுக்குள்ளே கொஞ்சம் எக்ஸசைஸும் செய்யணும். உடம்பு ரொம்ப வந்து சோர்வடைஞ்சிரும், இறந்து போயிடுவீங்க, இல்லை வீக் ஆயிடுவீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அந்த வீக்காகிற ஃபீலிங்லாம் என்ன அப்படின்னா, அப்போ தான் உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு எரிவாயாக மாறி உங்கள் பிரெயினுக்கு, உங்கள் உடம்புக்கு கீட்டோன்ஸ்ன்னு சொல்லுவோம், அது கொடுக்க ஆரம்பிக்கும். கீட்டோன்ஸ் தான் உங்கள் பிரெயினுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்து. ஸோ உடம்புல இருக்கிற கொழுப்பு வச்சு நம்ம பல நாள் ஒன்றும் சாப்பிடலனாலும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ நம்ம அதை விட்டுட்டு இப்போ இருக்கிற இலக்கு, மொதல் இலக்கு என்ன? பன்னெண்டு மணி நேரம். ரெண்டாவது இலக்கு என்ன? பதினாறு மணி நேரம். மூணாவது இலக்கு என்ன? இருபத்தி நாலு மணி நேரம். அதனால் இதை கேலி பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது விஞ்ஞானபூர்வமாக பல ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது. நான் ஒரு மருத்துவர், என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். உங்கள் கூட நானும் பங்கேற்றுக்கிறேன். அதனால் தைரியமாக இருங்க. சில நாள் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நல்லா கொஞ்சம் படுத்து தூங்கிடுங்க. அன்றைக்கி மேஜரான வேலை வச்சுக்காதீங்க. நேற்று எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு ஆஸ்பத்திரியில். எனக்கு உண்மையாகவே எனக்கு கோவம் வந்துச்சு, ஃபீலிங் ஒரு உண்மையாகவே கோவம் வந்துச்சு, டயர்டாக தான் இருந்தேன். ஆனால் நைட்டு படுக்க போகும்போது நான் வந்து இன்றைக்கி செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிட்டேன் அப்படிங்கிற போது அந்த ஒரு வெற்றி என் முகத்தில் தன்னால் ஒரு ஸ்மைல் வந்துச்சு. ம் தூங்குறதுக்கு நேற்று நைட் கஷ்டப்பட்டேன், இருந்தாலும் அந்த ஸ்மைல் நமக்கு வரும் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்கள் மனசுக்குள்ளே பிறக்கிற அந்த மகிழ்ச்சிக்காக இந்த நைன்டி டேஸ் சேலஞ்சு, தொண்ணூறு நாள் சவாலில் ஒன்றா சேர்ந்து பயணிப்போம். அரிசியிலிருந்து ஓட்ஸுக்கு சிலவங்க மாறுறாங்க. ஓட்ஸில் சில ஓட்ஸ் நல்ல ஓட்ஸ் இருக்குது. ஆனால் அரிசியிலேருந்து நீங்கள் எதுக்கு மாறினாலும் நல்லது தான். பட் ஓட்ஸ்லேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்து நவதானியங்களுக்கு மாறணும். ஓட்ஸும் ஒரு விதமான நவதானியம் தான். அதுக்கடுத்து நீங்கள் காய்கறிக்கு மாறணும். ஸோ டெய்லி நமக்கு வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட் தேவை. அது உருளைக்கிழங்குலேருந்து வந்தாலும் பரவாயில்ல, அரிசியிலேருந்து வந்தால் திருப்பி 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 நம்ம பசி எடுக்கும். அதனால் ஓட்ஸு ஒரு டெம்பரரியாக நடுவில் வந்துட்டு அதுக்கு அடுத்ததுக்கு மாறிடலாம். இல்லை வாரத்தில் ஒரு நாள் ஓட்ஸ் எடுத்துக்கலாம். நைன்டி டேஸ் சேலஞ்சில் காந்திஜி இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் இருந்தாருன்னு சொல்லியிருந்தோம். அதில் மொதல் என்ன ஆகும்னா, மொதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவருக்கு லிவரில் இருக்கிற குளுக்கோஸ் வந்து எரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, அவர் உடம்புல அங்கங்கே அங்கங்கே இருக்கிற கொழுப்பு சத்து இருக்கு இல்லையா, அந்த கொழுப்பு சத்து தான் அவரோட பெட்ரோல் டீசலாக இருக்கும். உடம்புக்கு தேவையான சக்தி ஃபுல்லாக அது கொடுக்கும். ஸோ இந்த கொழுப்பு சத்து வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது? நிறைய இடத்துலங்க. குடல் சுற்றி கொழுப்பு சத்து இருக்குது, மசில் மேலே கொழுப்பு சத்து இருக்குது. நமக்கு கண்ணுக்கு தெரியுது அடிவயிறு இங்கே இதெல்லாம் இருக்குது. பட் உடம்புல அவ்வளோ கொழுப்பு சத்து இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக இருங்க. ஃபஸ்ட்டு குளுக்கோஸ் தான் உங்களுக்கு உடம்புக்கு சத்தாக இருக்குது. அடுத்து கீட்டோன்ஸ், கீட்டோனோரியான்னு சொல்லுவோம், கீட்டோசிஸ். அந்த கீட்டோன்ஸ் தான் உங்கள் பிரெயினுக்கு நல்ல சக்தி கொடுக்க போது. கொழுப்பையும் உங்கள் அடிவயிறு தொப்பையும் குறைச்சே தீருவோம்.